AANMEEGA VALIPADU நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு சஞ்சாரம் செய்யறதுனால, கும்ப ராசிக்கு 4ஆம் இடமாக குரு சஞ்சாரம் செய்யறதுனால எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு 1, 4, 7, 10 என்று சொல்லுவார். கேந்திர ஸ்தானம், கேந்திரத்தில் குரு செல்வது சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளா வீடு கட்டினேரு சாமி, முடியவே இல்லை, எப்பதான் முடியும் அப்படின்னாங்கன்னா இந்த வருஷத்துல கிரகப்பிரவேசம் கட்டாயமாக செய்வார்கள். அதே மாதிரி கும்ப ராசிக்கு ஜென்ம சனி நடக்குது. இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குது. ராசிக்கு 8இல் கேது. வண்டி வாகனங்களை போறது கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு வேகமாக செல்லக்கூடாது. குழந்தை படிப்புகள்லாம் நல்லா இருக்கும், அந்த பயம் ஒன்றும் இல்லை. நைட்ல ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கிறத நீங்க வீட்டில் டிவி பார்க்கறதோ இல்லை குழந்தைகிட்ட தொலைபேசி தொலைக்காட்சி பார்க்கறத கொஞ்சம் அவாய்ட் பண்றது சிறப்பாக இருக்கும். மார்க் நிறைய எடுப்பாங்க, ஒன்றும் பயம் ஒன்றும் இல்லை. குழந்தைங்க நல்லா மார்க் எடுப்பாங்க. அதே மாதிரி கடன் தொல்லையெல்லாம் கொஞ்சம் போகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியும் கும்பராசிக்கு 10ஆம் பார்வையாக ரிஷப ராசியிலிருந்து விருச்சிக ராசி 7ஆம் பார்வையாக பார்ப்பதும், கும்பராசிக்கு 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசி இருக்கும். அதே மாதிரி மகர, அதாவது ராசிக்கு 12இல் கும்பராசிக்கு 12ல சனி பார்வை இருக்கிறதுனால வந்து கடன் தொல்லை ரொம்ப நாளாக இருந்ததை விட இந்த வருஷம் முடிஞ்சிடும். இன்னும் பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. கும்பராசி அன்பர்கள் ஆன்மீக வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள். அதனால எந்த விதத்துல பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பராசிக்கு 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி குருவே ஆவார். கும்பராசிக்கு மீன ராசி 2ஆம் இடம், தனுசு ராசி 11ஆம் இடம். அதனால வந்து எப்பவுமே இந்த கும்பராசி அன்பர்கள் குரு வழிபாடு எடுத்துக்கினா எல்லா விதத்திலும் அவங்களுக்கு எந்த வழிபாடு செய்றீங்களோ இல்லையோ, குரு வழிபாடு நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு சக்சஸ். எப்பவுமே அந்த குரு வழிபாடு நீங்க ஏன்னா ஒரு சித்த மகா புருஷர்களோ இல்லை குரு வழிபாடு யாருன்னா ஒரு தட்சிணாமூர்த்தி வழிபாடோ இல்லை நவகிரகத்துல குரு வழிபாடு, அது மாதிரி யாருன்னா குரு மகான்கள் வழிபாடு எடுத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஏழு சனி உங்களை எதுவும் செய்ய மாட்டார். கும்பராசி அன்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. 4ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதால் சிறப்பாக அமையும். எல்லா விதத்துல உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.